தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவருடைய திருப்புகழ் போற்றுகிற இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். திமுக ஆட்சி மாதிரி குனிஞ்சு நின்று பேச வேண்டியிருக்கு. உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று அந்த சொல்லுக்கேற்ப இறுதி வரை வாழ்ந்த ஒரு பெருமகன் நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பசும்பொன்னில் கொண்டாடப்படக்கூடிய தேவர் பெருவிழாவை ராமநாதபுரத்திலிருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கே அவர் சாதிய சமூகம் இல்லாத இந்த விருகம்பாக்கம் தொகுதியை எதற்காக கொண்டாட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம். தமிழ்நாட்டிலிருந்து மூவாயிரம் கிலோமீட்டர் அந்த பக்கம் இருந்து ஓங்கோல்ல வந்தவனுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க கூட்டங்கள் போடுகிற பொழுது, சிலைகள் வைக்கிற பொழுது, இந்த மண்ணின் மகன் இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக சும்மா வெட்டிட்டு ஜெயிலுக்கு போகல, கொள்ளையடிச்சு ஜெயிலுக்கு போல, வேலை வாங்கி தர்றதா ஏமாத்திட்டு ஜெயிலுக்கு போகல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தேவர் பெருமகனாருடைய முதல் சிறைவாசம். தீண்டி விட்டோ வெட்டி விட்டோ இழிவுபடுத்தி விட்டோ ஜெயிலுக்கு போகல. மதுரை மகாலட்சுமி மில் தொழிலாளருடைய தொழிற்சங்கத்தை ஒருங்கிணைத்தார். தொழிலாளர்களை ஒரு சங்கமோ அகமுடையாரோ கன்னடோ கிடையாது. தென் மாவட்டத்தில் அத்தனை தொழிலாளர்களும் தரையிறங்கி போராடினார் தேவர் பெருமானுக்காக. அவர்தான் சாதியவர், அவர்தான் சாதி வெறியர். தன்னுடைய சாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் வேறு ஒரு கட்சியில் இருந்தார் என்று தெரிந்தும் கடைசி வரைக்கும் எதிர்த்து நம்முடைய ராஜ பரம்பரையை சேர்ந்த சேதுபதி மன்னர்களை எதிர்த்து போட்டியிடுகிறார்.
Mic mic
என் மகனுக்கு ஓட்டு போடாதீங்க என்று உக்கிரபாண்டி தேவர் சொன்ன பிறகும் ஒட்டுமொத்தமான அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கோனார்கள், செட்டியார்கள், பிள்ளைமார்கள், வளையர்கள், இஸ்லாமியர்கள் எல்லோரும் சேர்ந்து எங்கள் வீட்டு பையன் தேவர் திருமகன் என்று வாக்கு செலுத்திதான் அவரை அனுப்பி வைத்தார்கள் என்றால் அவர் எப்படி தலைவர்களுக்கு மத்தியில தன்னுடைய கடைசி தேர்தல் பரப்புரை ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி மதுரை தமுக்கம் மைதானத்திலே தேவர் திருமகனார் பேசிய உரை இன்றைக்கும் சமூக வலைதளத்திலே இருக்கிறது.
இப்போ பாருங்க பாருங்க. Hello check hello.
போய் பாருங்க. அவர் யாரு, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிந்து கொண்ட அந்த ஒரு உரை போதும். அது அவர் சொல்றாரு, இந்த அரசு என்னை கைது செய்து முடக்கி விட்டது. எந்த சட்டத்தை வைத்து என்னை முடக்கினார்களோ அதே சட்டத்தை வைத்து நான் இன்றைக்கு பொய் வழக்கை உடைத்து வெளியே வந்திருக்கிறேன் என்று சொல்லிட்டு என்னுடைய பெயரை சொல்லி வந்திருக்கேன்னா கவுடாவான்னு கேட்கிறவன் அந்த நாட்டுல சமூக நீதி போராளி.
நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேட்கிறவர் இங்க சாதி ஒழிப்பு போராளி. கடைசி வரைக்கும் கீழ்வெண்மணிக்காரன் ஏதோ கூப்பிடறான்னு போராட்டம் பண்ணா அவன் குடிசை வச்சு எரிக்காம என்ன செய்வான் என்று பேசிய ஈவேரா இங்க சாதி ஒழிப்பு போராளி. தன்னுடைய சமூகத்திற்கு சார்ந்தவர் என்பதற்காகவே எதையுமே கண்டுபிடிக்காத ஒருத்தரை விஞ்ஞானி ஆக்கிய ஈவேரா சாதி ஒழிப்பு போராளி. எங்க அண்ணன் கூட கேட்டேன் அந்த சர்ச்சை வரும்போது, இந்த பாலம் கட்டும் போது, அண்ணன் என்னண்ணா இந்த நானும் படிச்சு படிச்சு பார்த்தேன்னே, இந்த ஜிடி நாயுடு எதனா கண்டுபிடிச்சாரு, அதை தானே அவங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னாரு. This seeman stroke, அதை அதை தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க ஒரு வாரமா. அது மாதிரி தன் சாதியை சார்ந்தவர்களெல்லாம் தூக்கி விட்டவன் இங்கே சாதி ஒழிப்பு போராளி. ஆனால் சாதியும் நிறமும் அரசியலுக்கு இல்லை. சாதியை எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு லாயக்கில்லை. சாதியை எண்ணம் கொண்டவன் சாமியை கூட கும்பிடுகிற தகுதி இல்லை என்று முழங்கிய தெய்வ திருமகனார் முத்துராமலிங்க தேவர் எப்படி சாதி வெறியர்? எந்த இடத்துல அவர் சாதிக்கிட்டு இருக்காரு? எந்த இடத்துல சாதிக்காரனுக்கு ஆதரவு இருக்காரு? இங்க பல பேரு அக்டோபர் முப்பது தேவர் ஜெயந்திக்கு போவாங்க. ஒரு பங்கு, மஞ்சள் சோப்பு கயிறு, மஞ்சள் சோப்பு பொட்டு, தேவர் நம்மாழ்க்க. அப்படியா? சரி, தேவர் நம்மாழ்க்கை சரி. அவர் என்ன படிக்க? தேவர் நம்மாழ்க்கை சர்ரா, தேவர் என்ன படி- தேவர் நம்மாழ்க்கை அது இருக்கட்டும்பா, தேவர் என்ன படி- அதெல்லாம் தெரியாது, தேவர் நம்மாழ்க்கை. கொண்டையங்கோட்டை மறவர் அவரு. சர்ரா, கொண்டையங்கோட்டை மறவர் தான்டா, அவர் என்ன பண்ணிருக்காரு அதை பத்தி கவலை கிடையாது. தேவர் நம்மாழ்க்கை. மது மாது சூது பெண்ணாசை மண்ணாசை எல்லாவற்றையும் துறந்து நின்ற ஒரு தெய்வ திருமகனாருடைய ஒரு ஆலயத்துக்கு குடிச்சிட்டு ஒரு மானத்தமிழன் போவானா? போவானா? போவதை ஒரு மானத்தமிழன் ஒரு கட்சி வச்சு எவனாவது அனுமதிப்பானா? குடிச்சிட்டு போய் அந்த தேவ திருமகனாருடைய பசும்பொன் நினைவிடத்துல குடிச்சிட்டு ஆட்டம் போடு, தலையில மஞ்சள் சொப்பு துண்டை கொட்டிட்டு ஒரே ஆட்டம் போடு, தேவர் தேவர் அவர். இது என்னடா இது வல்ல தமிழ்நாட்டிலேயே தேவர் திருமகனாருடைய பெருமைகளையும் புகழையும் அவருடைய வரலாற்று ஒரே ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏன்? அவருக்கு தெரியும் பேசுறாரு, மத்தவங்களுக்கு என்ன தெரியும்? அவர் தேவர் என்ன பண்ணாருன்னு தெரியாது. ஒன்பது ஆண்டுகள் சிறை, மதுரை மகாலட்சுமி தொழிலாளருக்காக ஆறு மாதம். வெளியே வந்த உடனே இந்தியாவிலே ரெண்டு பேருக்கு தாங்க வெள்ளைக்காரன் என்ன சொல்றான், அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்றான். நீங்கள் அரசியல் பேசக்கூடாது, வெள்ளைக்காரரை ஏத்து பேசக்கூடாதுன்னு சொல்றான். ஒன்று அங்கே பாலகங்காதர திலகர், இன்னொன்னு நம்முடைய தாத்தா என்று சொன்ன பொழுது அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பேசக்கூடாதுன்னு முடங்கல, கண்டிஷன் பையில கையெழுத்து போடல. நீ யாரா எனக்கு கட்டளையிட, என் மக்களிடத்திலே பேசுவதற்கு எவன் எனக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று பேசி தொடர்ச்சியா வெள்ளைக்காரனுக்கு எதிராக பேசுகிறார், படையை கட்டுகிறார். என்ன பண்றான்? கைது பண்றான். கைது பண்ணி திருச்சி சிறை ஆறு மாசம்.
அமராவதி சிறை என்ற ஆறு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் தொடர் சிறை. ஜெயிலிருந்து வெளியே வராரு. ஜெயில் வாசல்லே கைது செய்யப்பட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல மீண்டும் சிறைப்படுத்துறான். சுதந்திர வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது எங்கள் தாத்தா தேவருக்கு. சுதந்திரம் அடைந்த பிறகு நீ பேசக்கூடாது என்று தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டப்பட்டது எங்கள் அண்ணன் சீமானுக்கு. இதுதான் தேவருக்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒற்றுமை. தொடர் சிறை தேவருக்கு, தொடர் சிறை அண்ணன் சீமானுக்கு. அங்க நாங்க பாடினோம், சீமானை பேச விடு, செந்தமிழை கேட்க விடு, பேசி பேசி நாட்டை கெடுத்த பெருசேனி ஓடிவிடு, சீமான் பேசி கலக்கும் அது சிறுத்தை புலியின் முழக்கம் என்று பாடினோம். ஏன் தொடர் ஜெயிலு? சரி, திருப்பி ஜெயில போட்டாரு. விடுதலைக்காக நின்றாரு, தொடர்ச்சியா களத்துல பேசினாரு. மீண்டும் ரெண்டு ஆண்டுகள் ஒரு பொய்யான வழக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கைது, மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஜெயிலு. அதை அவரே பதிவு பண்றாரு. இந்த நாட்டுல திராவிட நாடுன்னு கேக்குறாங்க, ஜின்னா பாகிஸ்தான் கேட்டாருன்னா அது ஒரு நியாயம் இருக்கு. ஜின்னா இந்த நாட்டின் விடுதலைக்காக உழைச்ச விடுதலை போராட்டத்துல நீ எந்த இடத்துல போராடி இருக்கிற? வெள்ளக்காரனுக்கு கூஜா தூக்கிய நீங்கள் எப்படிடா திராவிட நாடு கேட்பீர் என்ற கேள்வியை கேட்டாரு. ஏன் தெரியுமா தேவர்கிற பேரை கேட்ட அந்த திராவிட கும்பல்? அந்த மலேசிய நிகழ்வில் பேசிய ஒரு மலையக தமிழர், கண்ணதாசனுடைய வாரிசு அவரு. அவர் சொல்றாரு, தேவர் திருமகனாருக்கும் சீமானுக்கும் ஒரே ஒற்றுமை தான், ரெண்டு பேர்ட்டையும் இன்னைக்கு தேவர் உயிரோடு இருக்கிறவரை முதுகுளத்தூருக்குள்ள ராமசாமி நுழையல, சீமானும் தம்பிகளும் இருக்கிறவரை இந்த ராமசாமிங்கிற தத்துவம் இங்க மேல முடியல. இருநூறு நூத்தி ஒரே நாள்ல நூறு வழக்கு இந்த இது சொல்லுவாங்கல்ல, இது இது வந்து இதுல நிக்காது, நீதிமன்றத்தில் நிக்காத மாதிரி ஒரு வழக்கு. ஏன்னா எல்லாமே அவர் பேசி வச்சுட்டு போயிருக்காரு. அப்ப தர்க்கத்துல திராவிடத்தை ஈவேராவை கள, அதனால தான் தேவருங்கிற பேரை, முத்துராமலிங்க தேவர் என்ற பேரை கேட்டாலே அவனுக்கு டவுசர் நனைஞ்சிரும். யாருக்கு? திராவிட கும்பலுக்கு. அவர் சாதி வெறியர், அவர் சாதி வெறியர்மா. அவருக்கு வருஷ வருஷம் கல்யாணமா, வருஷ வருஷம் ஒரு புருஷனான்னு கேட்கிறாப்ல. அன்னைக்கு யாரும் அவரை எதிர்த்து பேச ஆளுன்னு நினைச்சு பேசிடுறாரு. அங்க ஒரு ஆம்பளை இருக்க, உடம்புல தமிழ் ரத்தம் ஓடக்கூடிய, பச்சை ரத்தம் ஓடக்கூடிய. உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. இப்போ இப்போ முத்துராமலிங்க தேவருக்கும் சீமானுக்கு என்ன பந்தம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. அதே மொழி, அதே மொழி.
அதனால ஒரு போராளியாகவும் இருப்பதால் மட்டும்தான் இந்த கூட்டத்தை திமிரோடு நடத்த முடிகிறது. இல்லைன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலின் சொல்ல சொல்லுங்க, என் தாத்தா முத்துராமலிங்க தேவர் என்று ஸ்டாலின் சொல்லுவாரா? என் தாத்தா சொல்லுவா? உதயநிதி ஸ்டாலின், நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, மோடி, அமித்ஷா எவன் சொல்லுவா? தமிழ்நாட்டிலே என் தாத்தா முத்துராமலிங்க தேவர், என் தாத்தா ரெட்டமலை, என் தாத்தா இமானுவேல், என் தாத்தா காமர். அவர் உண்மையிலேயே பேரனாக களத்தில் நிற்கிறார். கொள்கை பேரனாக எந்த கனவை கண்டு முன்னோர்கள் நின்றார்களோ அந்த கனவுக்காக நிற்கிறாரு. இல்லைன்னா இப்படி ஒரு கூட்டத்துல சென்னையில போட்டு கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம காசு கொடுக்காம சென்னையில மழை நாள்ல, அதுவும் சனிக்கிழமை சாயந்தரம் கூட சொல்லுங்க பாப்போம். உங்க டிராவிடியன்ஸ் மாடல், டிராவிடியன் ஸ்ட்ரோக், உங்க சின்னவர் சின்ன சமீந்தார், இளைய சமீந்தார், உங்க புரட்சி புயல், மக்களை இது போடுறாங்க பாருங்க, என்னெல்லாம போடுறாங்க. தமிழரை மீட்க பயணம். எதுக்கு மீட்கணும்? உங்ககிட்ட தான் முதல்ல மீட்கணும் தமிழரை, உங்ககிட்ட தான் மீட்கணும். ஒரு அரசியலை புரட்டி போடுகிற இடத்துல தேவர் திருமகனார் இருந்தார். இருந்து தண்ணி குடிச்சு தொகுதிக்குள்ள மக்களை பாக்ஸ் கட்டி உட்கார வச்சு, தொகுதிக்கு போற மக்களை வந்து தினமும் காலையில வான்கோழி பிரியாணி, மத்தியானம் கோழி பிரியாணி, இரவு மட்டன் பிரியாணி போட்டு எதிர்கட்சிகள் பார்க்க மத்தியில கடைசி தேர்தலில் தொகுதிக்கே போகல. தொகுதிக்கே போகாமல் ஒருவரால் வெல்ல முடிகிறது என்றால் அவர் எப்பேற்பட்ட தலைவராக இருந்திருப்பார் கற்பனை செய்து கொள்ளு பார்த்துக்க முடியும். ஏன்னா அவர் மக்கள் இருந்து வந்தார். சும்மா தேவர் சமூகம் தேவரை கொண்டாடல, அவர் அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு இயேசு பிரான், அந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நபிகாமரை போல ஒரு அரிதிலும் அரிதனாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒருத்தன் பிறப்பான்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒருத்தர் பிறந்தார். அதனால் இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகியும் ஏன் மாதிரி இன்னும் ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் சமூகம் தேவர் திருமகனாரை கொண்டாடும். அப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்காரு அவரு. எல்லாரும் கைரேகை வைக்கணும், கைரேகை வைக்கலன்னா உயிர் போயிரும், கைரேகை வைக்கலாம் வீட்டுக்கு விட மாட்டான், கைரேகை வைக்கலாம் கைது பண்ணிடுவான்னு சொல்லும் போது கைரேகை சட்டை கொண்டு வரும்போது நீ கைரேகை வைப்பதற்கு பதிலாக கட்டை விரலை வெட்டி வீசு என்று பேசிய ஒரு பெருமகன். அந்த கைரேகை என்கிற குற்றப்பரம்பரை சட்டத்திலிருந்து மறவர மட்டும் இல்ல, கள்ளர மட்டும் இல்ல, வளையர மட்டும் இல்ல, உடைய ஊராளி கவுண்டர் மட்டும் இல்ல, எண்பத்தி ரெண்டு சமூகங்களுக்கு வைத்தவர் தேவர் திருமகன். அதனால அவன் தேவர் ஜெயந்தி கொண்டாடுறான். தேவர் என்பதற்காக கொண்டாடல, அவர் எங்கள் தேவைக்கு நின்னார் என்பதற்காக கொண்டாடுறான். சும்மா சாதிக்காக. இதே சமூகத்துல சேதுபதி மன்னர்கள் இருந்திருக்காங்க, எத்தனையோ பெரும்பெரும் ஜமீன்தார்கள் இருந்திருக்காங்க. தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஜமீன்தார்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தும் ஜமீன்தாரி முறையை எதிர்த்து போராடிய தலைவர் தேவர் பெருமகனார். எல்லாரும் ஒன்னா நிக்கிறான். யார் ஜமீனு? மறவர் ஜமீனு. அந்த சமூகத்தை எதிர்த்து தான் எழுபத்தி ரெண்டு பாளையம், மறவர் பாளையம், எழுபத்தி ரெண்டு ஜமீன்தாரையும் எதிர்த்து உழைக்கிற கூலி தொழிலாளருக்காக. அங்க ஜமீன்தாருக்குன்னு யார் வேலை பார்ப்பாங்க? யார் வீட்டினுடைய முதல் பானை வைத்த பிறகுதான் அந்த பொங்கல் துவங்குகிறது. அது ஒரு ஒற்றுமை. அது சும்மா இவன் பேசுவான், அவரால் கலவரம் வந்துச்சு, அதெல்லாம் இல்ல. தம்பி மதிவாணன் கூட அழகா சொன்னாங்க, அண்ணன் கரிகால பாண்டி அழகா சொன்னாங்க. தேசியமும் திராவிடமும், இந்திய தேசியமும் திராவிடமும் சேர்ந்து தேவர் இருந்தா தென் மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி நுழைய முடியாது என்று திட்டமிட்டு அவரை வீழ்த்த துடிச்சாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு. ஏன்னா சாகிற வரைக்கும் திராவிடத்தையும் காங்கிரஸையும் அவர் வேறறுத்து நின்னாரு. எங்களுடைய கோட்பாடும் காங்கிரஸையும் திராவிடத்தையும் வேறறுத்து நிற்பதுதான். அதுக்குதான் நாம் தமிழர் கட்சி துவங்கப்பட்டுச்சு. அவர் எதை விட்டுட்டு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த வரலாற்றை படிப்பாரு, வரலாற்றை படிப்பாரு. பேருந்துல போயிட்டு இருக்கும்போது, பேருந்துல இந்த வாகனத்துல இரு மகிழுந்துல போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து சீமான் வந்து கதை பேசுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பத்தாண்டு காலத்துல ஒரு ஆயிரம் தடவையாது நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு. மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு. டேய், ஒரு ஒருத்தன் தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா, இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் பட்டா நிலங்களாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா, இப்படி மாறிடுச்சே, தீர்க்க தரிசி போல சொல்லியிருக்காருன்னு. அப்படி பார்க்கும் போதுதான் அந்த கட்டடங்களை, அந்த தண்ணீரை பாலை பார்க்கிற பொழுது, வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமகனாருடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல, ஒவ்வொரு முறையும் உணர்ந்து நிற்பாரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது. ஏன்னா நமக்கு தெரியும்ல, அண்ணன் தயாராகிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா எப்படி அவங்க உள்வாங்கிற, அலைபேசி பேசும்போது என்னென்ன பேசுறாங்கன்னு. அப்படி மூக்கையா தேவர் அவர்களுக்கு அண்ணன் சீமான் நடத்திய கூட்டம் என்பது வெறும் பொதுக்கூட்டம் அல்ல, அது ஒரு ஆவணம், அது ஒரு வரலாற்று ஆவணம். அதே போல இந்த விருகம்பாக்கத்திலே எம்ஜிஆர் நகரிலே அண்ணன் சீமான் இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராமலிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆவணமாக மாறும். நம்முடைய தாத்தா கண்ட கனவை அவர் தூ அந்த வியாபார அரசியலை மாற்றி, அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற, அந்த கெட்டுப்போன அரசியலை தூய அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழிவந்த பேரப்பிள்ளைகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான், திரையில நடிச்சவனெல்லாம் இங்கே தலைவனாக கொண்டாடப்படுகிறான். மக்கள்.
அண்ணாதுரை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் நாற்பத்தோரு பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம நாற்பத்தோரு பேரை பனையூருக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான். முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல. விஞ்ஞானி கூட தோக்கலாம், சோறு போடுகிற விவசாயி தோக்க கூடாது. அந்த விவசாய சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விருகம்பாக்கத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர் தேசிய தலைவர் தேவர் பெருமகனார் புகழ் போற்றுக.